நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தபோது ஆஷுரா நாளில் யூதர்கள் நோன்பு நோற்றிருப்பதை பார்த்து, இன்னைக்கு ஏன் நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு யூதர்கள், இது ஒரு சிறந்த நாளாகும். இன்றைய தினத்தில்தான் அல்லாஹ் இஸ்ரவேலர்களை எதிரிகளிடமிருந்து விடுவித்தான். எனவே இஸ்ரவேலர்கள் இந்த நாளில் நோன்பு நோற்றார்கள் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதற்கு நான் உங்களை விட அதிக உரிமையுள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்நாளில் நோன்பு நோக்குமாறு மக்களை வந்து ஏவியிருக்காங்க. அப்போது தோழர்கள் கேட்குறாங்க, அல்லாவின் தூதரே, இன்றைய தினத்தை யூத கிறிஸ்துவர்களும் கண்ணியப்படுத்துகின்றனரே அப்படின்னு சொன்னதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், அப்படியாயின் அடுத்த ஆண்டு அல்லாஹ் நாடினால் ஒன்பதாம் நாளும் நோன்பு நோற்போம் என்று கூறியிருக்காங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாம் நாளும் நோன்பு நோட்பேன் அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அடுத்த ஆண்டு வரும் முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள்.